Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம தீபாவளி எபிசோட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபின்னு தானே பார்க்குறீங்க? வேறு ஒன்றும் இல்லைங்க, ரவா லட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி மேக் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்காக தான் இந்த ரெசிபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to spicy cooking channel. Deepavali season episode five தான் பார்க்க போறீங்க. என்னன்னு தானே பார்க்குறீங்க? நம்மளோட ரவா லட்டு செய்ய போகிறோம். அப்போ வாங்க நம்ம அதுக்கான பொருள்லாம் பார்த்துடலாமா? சீனி, தேங்காய், முந்திரி, ஏலக்காய், திராட்சை, பால், எண்ணெய், ரவா. எவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தேவையான பொருள். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த கப்பால் அரை கப் சீனி எடுத்திருக்கேன். அரை கப் சீனிக்கு ஒரு கப் ரவை சரியாக இருக்கும். ஒரு கப் ரவைக்கு இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சீனி எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உருண்டை பிடிச்சி ஆறினதுக்கப்புறம் உங்களுக்கு இறுகி போயிடும். அதனால வந்து இது கரெக்டாக இருக்கும். இந்த அளவாக மாற்றாதீங்க. அடுத்தது பார்ப்போம் பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம வந்து தேங்காய் பூ இருக்கு இல்லையா, அது ஒரு ஒரு கப் எடுத்திருக்கோம். தேவையான அளவு திராட்சை, தேவையான அளவு முந்திரி, ஒரு எட்டு ஏலக்காய், காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், நெய் தேவையான அளவு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருள். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நெய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரவையை அதில் லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரவா லட்டு வந்து நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லாவே கலந்து விடுங்க. நெய் ஃபுல்லாகவே அந்த ரவையில் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லாவே வதக்கி விடுங்க. நல்லா வந்து ஹீட் வந்து மெது மெதுவாக ஏறணும். எந்த அளவுக்கு வந்து உங்களால் வந்து கலந்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கலந்து கொடுங்க. மேக்ஸிமம் வந்து த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் ஆகும் இந்த ரவை வந்து வறுத்தெடுக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து நமக்கு வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. ரவையை அள்ளி வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பொறு பொறுன்னு இருந்துச்சு அப்படின்னா ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நமக்கு ரவை இப்போ தயாராக இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை போட்டு நம்ம கொஞ்சமாக ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுத்து பாருங்கள், இப்போ அதே பேனில் நான் வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம வந்து நம்ம முந்திரியே ஃபஸ்ட்டு போட்டுடலாம். முந்திரியையும் திராட்சையும் நம்ம வ வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், முந்திரியை சேர்த்துட்டு நல்லாவே வறுத்து விடலாம். அதையுமே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு கரிஞ்சு போயிடும். முந்திரியை போட்டுட்டு ஒரு பத்து செகண்ட் அப்புறம் மாட்டிக்க நீங்கள் வந்து திராட்சையை சேருங்க. திராட்சையும் முந்திரியும் ஒன்றா சேர்த்திங்க அப்படின்னா திராட்சை வந்து சீக்கிரமாகவே கருகி போயிடும். இப்போ பாருங்கள், நான் திராட்சையும் உள்ளே சேர்த்து நல்லா வறுத்துட்டேன். இப்போ அதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து நெய்யை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் தேங்காய் பூவில் உள்ளே ஆட் பண்ணி அதையுமே நல்லா ஈரம் போக நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும். நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது ரவா லட்டு.
மேக்ஸிமம் ஒரு டென் டேஸ்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நம்ம வச்சு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் பூவும் நமக்கு கோல்டன் கலரில் மாறிடுச்சு. இப்போ நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம இதுக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ணணும். சர்க்கரை பாகுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துருக்கோம். அரை கப் சர்க்கரை எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே எல்லாமே கரிஞ்சு போயிடும். அதுக்காக தான் இப்போ பாருங்கள், சர்க்கரை ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம இந்த சைடு வந்து ஒரு அஞ்சாறு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை லோ ஃப்ளேமில் நல்லா வந்து ட்ரையாக வறுத்துட்டு அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வா ஏலக்காயை தட்டிட்டு நம்ம ரவா கூட தேங்காய் பூ சேர்த்துருக்கோம். இப்போ ஏலக்காவே சேர்த்துருக்கோம். அதை எல்லாத்தையும் நல்லாவே கலந்து விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ பாருங்கள், நம்ம சர்க்கரை பாவுக்கு இப்போ பதம் பார்க்கணும். எந்த மாதிரியான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அப்படின்னா ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ பாருங்கள், நான் வச்சு காமிக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ப்ரிங்காக இழுக்கையில் கட் ஆகக்கூடாது, கரெக்டாக ஸ்டிஃபாக நிற்கணும். அதுதான் இதுக்கான பதம். இப்போ நமக்கு சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுறலாம். சில பேர் இதில் வந்து லைட்டாக உப்பு ஆட் பண்ணுவாங்க. எவ்வளோ உப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணுவாங்க. உப்பு எதுக்காக ஆட் பண்ணுறது அப்படின்னா இதோட இனிப்புத்தன்மையை நல்லா எடுத்து கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து அது ஆப்ஷனல் தான், வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் இப்போ சேர்க்கலை. இப்போ பாருங்கள், நான் முந்திரி திராட்சை ரவையோட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை பாகை உள்ளே ஆட் பண்ணி நல்லாவே கலந்து விடுங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் ஊற்றிட்டீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு இறுகி போயிடும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றி ஃபஸ்ட்டு கலரிக்கங்க. அதுக்கப்புறம் திரும்ப அகெயின் கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. அதே மாதிரி எந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரெண்டு ட்ரிப்பு ஊற்றுனதுக்கப்புறம் உருண்டையை கையில் பிடிச்சி பாருங்கள், கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு நீங்கள் வந்து உருண்டையை உருட்டி பாருங்கள். அது கரெக்டாக உங்களுக்கு உருட்டை வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் சுகர் சிரப்பை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டாயிரம் டைம் நான் ஊற்றி அதையுமே நல்லாவே கலந்துட்டேன். இப்போ இந்த டைமில் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணலாம். ரொம்ப சேர்க்காதீங்க, நம்ம ரொம்ப நாள் வந்து வச்சுக்க முடியாது. அதனால் கரெக்டாக நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். பால் நம்ம எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பாலோட ஜீனி சேரையில் நமக்கு உருண்டை அழகாக உருட்டுறதுக்கு வரும். அந்த பக்குவத்துக்காகத்தான் நம்ம கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பாலை நம்ம உள்ளே சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், நான் உருட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. எனக்கு வந்து நல்லாவே வந்து உருண்டை உருட்டை வருது. அதனால் நான் வந்து இன்னும் ஒரு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட சுகர் சிரப் இருந்துச்சு, அதனால் நான் அதை அப்படியே வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், எனக்கு எந்த அளவுக்கு அழகாக உருட்டை வருது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா உருண்டையை உருட்டையில் நீங்கள் நல்லாவே அழுத்தி பிடிச்சி உருட்டுங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து உருண்டை உதிர்ந்துரும். அதனால் எந்த அளவுக்கு வந்து நல்லா ஸ்டிஃபாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே ஸ்டிஃபாக உருட்டிக்கங்க. லட்டு லட்டு உருட்டையில் ஒரு முந்திரியோ ஒரு திராட்சையோ அந்த மாவுக்குள்ளே வச்சு அழகாக வந்து நல்லாவே ரோல் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு வந்து, அதாவது கடிப்படையில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், நட்ஸு இடையில கடிப்படையில். அதனால் ஒவ்வொரு நட்ஸ் வச்சு நல்லாவே உருட்டி விடுங்க. நல்லா எந்த அளவுக்கு அழுத்தி பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உருண்டை உடையாமல் இருக்கும். உருண்டை உருட்டையில் லைட்டாக வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கு இல்லையா, அதை தொட்டு தொட்டு நீங்கள் உருட்டினீங்கன்னா கையில் ஒட்டவும் ஒட்டாது. அதே நேரம் உங்களுக்கு உருண்டை கரெக்டான ஷேப்பில் வரும். பாருங்கள், இப்போ நான் எந்த அளவுக்கு அழகாக உருட்டியிருக்கேன் அப்படின்னு. இந்த மாதிரி தான் ரவா லட்டு உருட்டணும். இதை வந்து நம்ம தீபாவளிக்கு நம்ம செஞ்சோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு ஒரு ஏழு நாள் பத்து நாள் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். வெளியிலனா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம பால் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக வீணாக போயிடும். அதனால் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு டென் டேஸ் கிட்ட நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். தீபாவளி அன்னைக்குமே எல்லா ஸ்வீட்ஸுமே நம்மளால் சாப்பிட முடியாது. இது ப்ரீ பிளானிங்கே கொஞ்சம் முன்னாடி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டான அளவில் வந்திருக்கு அப்படின்னு. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக தீபாவளி ஸ்வீட்ஸ் ரெடி ஆயிருச்சு. அழகான ரவா லட்டு ட்ர ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நான் என்னோட பையன்கிட்ட கொடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கைஸ், இப்போ நம்மளோட ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்தலாமா? ம்ம் சும்மா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்க. தீபாவளி எனக்கு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. பாய் குட்டீஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.